வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். I am Prakash from TNPSC online academy. TNPSC புதிய சிலபஸ் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பொது தமிழுக்கான வீடியோஸ் வந்து நம்ம TNPSC online அகாடமியில் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா யூனிட் 6 ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல். ஆல்ரெடி நம்ம பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, ஊர்களின் மரபு பெயர்கள், மரபு பெயர்கள், இது எல்லாமே ஆல்ரெடி வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம TNPSC online academy YouTube சேனலில் பார்த்தீங்கன்னா சார் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்துருங்க. இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பாருங்கள். யூனிட் 6ல் பார்த்தீங்கன்னா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் என்பது இங்கிலீஷில் கொடுத்துட்டு உங்களுக்கு தமிழில் கேட்பாங்கன்ற அர்த்தம் இல்லை. அந்த ஆங்கில சொல்லியே பார்த்தீங்கன்னா தமிழில் கொடுத்துட்டு அதற்கான மொழிபெயர்ப்பு, அதாவது உண்மையான தமிழ் மொழிபெயர்ப்பு வார்த்தை என்னன்றதான் கேட்பாங்க. இப்படி அந்த ஆங்கில சொல்லை வந்து தமிழ்லேயே கொடுத்துட்டு அதற்கான உண்மையான தமிழ் சொல் என்னன்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல பாருங்க, அட்லஸ். அட்லஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு அட்லஸ்ன்றதை இது மாதிரி தமிழ்லேயே வந்து அட்லஸ்னு கொடுத்துடுவாங்க. இதற்கு சரியான தமிழ் சொல் என்னன்னு கேட்பாங்க. 4 ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. இதில் வந்து நிலப்பட தொகுப்பு என்பதுதான் சரியான ஆன்சர். அட்லஸ் என்பதற்கான சரியான தமிழ் சொல் நிலப்பட தொகுப்பு. ஆல்ரெடி நம்ம பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்னு பார்த்துருப்போம். அது பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம் வேற மொழியிலிருந்து தமிழில் கொடுத்துட்டு அதற்கான தமிழ் சொல் என்னன்னு கேட்பாங்க. இது ஆங்கில சொல்லுக்கு ஆங்கிலத்தில் கொடுத்து அதற்கான தமிழ் சொல் என்னன்றதை பார்க்க போகிறோம். அட்லஸ் என்பது நிலப்பட தொகுப்பு. அப்ளிகேஷன் என்பது விண்ணப்பம். இன்டர்வியூ என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் நேர்காணல். இன்டர்வியூன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். என்கவுண்டர். என்கவுண்டர் என்பது மோதல். என்கவுண்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லானது மோதல். ஐஸ்கிரீம் என்ற ஆங்கில சொல்லுக்கான சரியான தமிழ் சொல் பனிக்கூழ். ஐஸ்கிரீம் என்பதற்கான சரியான தமிழ் சொல் பனிக்கூழ். செக்ரட்டரி என்பதற்கான சரியான தமிழ்ச்சொல் செயலர். செக்ரட்டரி என்பதற்கான சரியான தமிழ்ச்சொல் செயலர்.
டிசைன் என்ற ஆங்கில சொல்லுக்கான சரியான தமிழ் சொல் வடிவமைப்பு. டிசைன் என்ற சரியான தமிழ்ச்சொல் பார்த்தீங்கன்னா வடிவமைப்பு. டெலிகேட் என்பதற்கான ஆங்கில சொல்லுக்கான தமிழ்ச்சொல் பேராளர். டெலிகேட் என்பதற்கான சரியான தமிழ்ச்சொல் பேராளர். பஸ் என்பதற்கான தமிழ்ச்சொல் பார்த்தீங்கன்னா பேருந்து. பார்சல் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் பொதி. பீரோ என்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ்ச்சொல் இழுப்பறை. புரோட்டோகால் என்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா மரபு தகவு. இதெல்லாம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். புரோட்டோகால் என்பதற்கான தமிழ்ச்சொல் மரபு தகவு. பேனா என்பதற்கான தமிழ்ச்சொல் தூவல். பேனா என்பதற்கான தமிழ்ச்சொல் தூவல். இன்டர்வியூ என்பதற்கான தமிழ்ச்சொல் நேர்காணல். பைல் என்பதற்கான தமிழ்ச்சொல் கோப்பு. மேனேஜர் என்பதற்கான தமிழ்ச்சொல் மேலாளர். ரெக்கார்டு என்பதற்கான தமிழ்ச்சொல் கோப்பு. பைல் என்றாலும் கோப்பு தான், ரெக்கார்டு என்றாலும் கோப்பு தான். விசா, இதெல்லாம் ஆல்ரெடி TNPSCயில் கேட்ட கேள்விகள் தான். விசா என்ற ஆங்கில சொல்லுக்கான சரியான தமிழ்ச்சொல் நுழைவு இசைவு. ஆட்டோகிராஃப் என்பதற்கான தமிழ்ச்சொல் வாழ்த்தொப்பம். எலாஸ்டிக் என்பதற்கான தமிழ்ச்சொல் பார்த்தீங்கன்னா நெகிழி. கவுன்சில் என்பதற்கான தமிழ்ச்சொல் மன்றம். காஸ்ட்லி என்ற ஆங்கில சொல்லுக்கு தமிழ்ச்சொல் பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த. நம்ம பொருளை வந்து காஸ்ட்லியாக இருக்குன்னு சொல்கிறோம், அதாவது விலை உயர்ந்த பொருளை தான் காஸ்ட்லின்னு சொல்லுவோம். அடுத்து சாம்பியன். சாம்பியன் என்பது வாகை சூடி. சாம்பியன்னா வாகை சூடி. ஒரு விளையாட்டிலோ மற்ற போட்டிகள்லையோ சாம்பியன் அப்படின்னு குறிப்பிட்டோம்னா அதற்கான தமிழ் அர்த்தம் வாகை சூடி. சாம்பியன் என்பது ஆங்கில சொல். அடுத்து பாஸ்போர்ட். இதுவும் அடிக்கடி TNPSCயில் கேட்ட கொஸ்டின் தான். பாஸ்போர்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா கடவுச்சீட்டு. பாஸ்போர்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் கடவுச்சீட்டு. பிரீப்கேஸ். பிரீப்கேஸ்னா பெட்டி தான். ஸோ இது வந்து குரோம்பேட்டைன்னு தப்பாக கொடுத்துருக்கேன். பிரீப்கேஸ் என்பது பெட்டி.
ப்ரொபோசல் என்பது கருத்துரு. ப்ரொபோசல் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் கருத்துரு. பேக்கரி என்ற ஆங்கில சொல்லுக்கு தமிழ்ச்சொல் பார்த்தீங்கன்னா வெதுப்பகம். ரிப்போர்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா அறிக்கை. விசிட்டிங் கார்டுனா காண்புச்சீட்டு. ரப்பர் என்பது தேய்ப்பகம். மெயின் ரோடு என்பது முதன்மை சாலை. பேப்பர் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் தாள். பேப்பர் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் சால். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம TNPSC புதிய சிலபஸ் அடிப்படையில் வந்து பொது தமிழுக்கான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். என்னுடைய TNPSC online academy YouTube சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பிளேலிஸ்ட்லேயும் வீடியோஸ்லையும் இருக்குது. விருப்பமுள்ள மாணவர்கள் என்னுடைய TNPSC online academy YouTube channel subscribe பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான குரூப் 4 மற்றும் குரூப் 2க்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து வீடியோஸ்லேயும் பிடிஎஃப்லேயும் இருக்குது. டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய டெலிகிராம் லிங்க் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பிடிஎஃப் வடிவிலையும் வீடியோஸாகவும் இருக்கும். பார்த்து பயன்படுத்தி தேர்வில் வந்து வெற்றி பெறலாம். Okay, thank you friends.